பொன்னேரி அருகே நாளூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஏரிமேடு பகுதி மக்களுக்கு குடிநீர் வழங்காததை கண்டித்து பொன்னேரி திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் காலி குடங்களுடன் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. 2 கிலோமீட்டருக்கு அணிவகுத்து நின்ற வாகனங்கள் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த நாளூர் ஏரிமேடு பகுதிக்கு குடிநீர் வழங்காததை கண்டித்தும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டும் குடிநீர் வழங்காததை கண்டித்தும் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. கடந்த 10 நாட்களாக சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு குடிநீர் வழங்காததை கண்டித்து மேலும் தண்ணீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வேண்டி பொன்னேரி திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் நாளூர் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அந்த வழியாக வாகனங்கள் செல்ல முடியாமல் 2 கிலோமீட்டர் அணிவகுத்து நின்றது. இதனால் 1 மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் கணவர் சம்பளத்துக்கு வந்தபோது அவரை முற்றுகையிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பிய பொதுமக்கள் குடிநீர் வழங்க வலியுறுத்தி மேலும் சட்ட ஒழுங்கு காவல்துறையினர் யாரும் வராத பட்சத்தில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சோபிதாஸ் தலைமையில் காவலர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் சமரசம் செய்த நிலையில் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் உடனடியாக குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த நிலையில் போராட்டம் தற்காலிகமாக வாபஸ் பெற்றனர். போராட்டம் காரணமாக 1 மணி நேரமாக பொன்னேரி திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் 2 கிலோமீட்டர் தொலைவில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது.
பொறுமையா போடா. ஏய், பொறுமையா போடா.
பரவாயில்லண்ணா.